சீரியல் நடிகையான சந்தியா அவர்கள் இப்ப முதல் முறையா அவங்க திருமண வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தை பத்தியும் அவங்க விவாகரத்து பண்ண உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தியும் ரொம்ப உருக்கமா சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பான வம்சம் சீரியல் மூலியமா சின்னத்திரை நடிகையா அறிமுகமானவங்க தான் நடிகை சந்தியா அவர்கள். இவங்க அத்தி பூக்கள் மற்றும் சந்திரலேகா போன்ற முக்கியமான சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணமாகி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே விவாகரத்தும் ஆயிருக்கு. இந்த நிலையில ரீசெண்டா அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவங்க திருமண வாழ்க்கைய பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா, சீரியல்ல நான் நல்லா நடிச்சிட்டு இருக்கும் போது எங்க வீட்டுல சொன்னாங்க திருமணம் பண்ணிக்க தயாரான. திருமணம் பத்தி எல்லாருக்குமே பல கனவுகள் இருக்கும். அப்படித்தான் நானும் அந்த வாழ்க்கைக்குள்ள போக நினைச்சேன். ஆனா எங்களுக்கு நிச்சயதார்த்தமா நடந்த அன்னையில இருந்தே என் சண்டை ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எங்க அம்மா கல்யாணமானா எல்லாம் சரியாகிடும்னு சொன்னாங்க. அதை நம்பி நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா என்னோட கணவர் சரியான சந்தேக புத்தி உள்ளவர். அவர் ஒரு நாள் என்னோட போனை வாங்கி ரசிகர் ஒருவர் அனுப்பின மெசேஜ் பார்த்துட்டாரு. அதுல அந்த ரசிகரை நான் சீரியல்ல நல்லா நடிக்கிறேன், அழகா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அனுப்பியிருந்தாரு. அதுக்கு நான் ரிப்ளை கூட பண்ணல. ஆனா பார்க்க கூடாத எதையோ பார்த்த மாதிரி அவ்வளவு சந்தேகப்பட்டு மோசமா நடந்துகிட்டாரு. இது நாளாக நாளாக இன்னும் அதிகமா தான் ஆச்சு. ஒரு கட்டத்துல என்னால எதுவுமே பண்ண முடியல. அப்போ நாங்க ரெண்டு பேருமே இது எங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி மியூச்சுவலா விவாகரத்து வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி உருக்கமா சொல்லியிருந்தாங்க. பல எதிர்பார்ப்போட போன எனக்கு வெறும் ரெண்டே வருஷத்துல எதையுமே அனுபவிக்காம வந்ததுதான் மிச்சம் அப்படின்னு சோகமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சந்தியா சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.